ஹாய், படிப்பு யூடியூப் சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜனவரி 4ஆம் தேதிக்கான கரண்ட் அஃபேர் தான் பார்க்க போகிறோம். லடாக் பகுதியின் சீனாவின் புதிய மாவட்டங்கள். சீனாவின் ஹோட்டான் பகுதியில் 2 மாவட்டங்கள் உருவாக்கி அந்த நாடு வெளியிட்ட அறிவிப்புக்கு இந்தியா கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. மாவட்டத்தில் சில இடங்களில் லடாக்கின் அதிகார வரம்புக்குட்பட்ட பகுதியில் உள்ளது. சீனாவின் மத்திய அரசு தனது எதிர்ப்பை பதிவு செய்துள்ளது. சீனாவின் ஹோட்டான் பகுதியில் 2 மாவட்டங்கள் உருவாக்கிய அறிவிப்பை அண்மையில் சீனா வெளியிட்டது. லடாக்கின் எல்லையோரத்தில் அக்ஷய் சிங் பிராந்தியத்தின் ஹியாங் ஹெகாங் ஆகிய மாவட்டங்கள் உருவாக்கப்பட்டது. அந்நாட்டின் ஆட்சி புரிந்து வரும் சீன கம்யூனிஸ்ட் கட்சி மத்திய குழு ஒப்புதல் அளித்துள்ளது. இதுக்கு வந்து இந்தியா வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. சரிங்களா? ஓகே. சபகர் துறைமுகம் மேம்பாடு, இந்திய ஈரான் ஆலோசனை. ஈரானின் சபகர் துறைமுகத்தின் கூட்டு மேம்பாடு, வர்த்தகம் மற்றும் பொருளாதார உறவு வளர்ச்சி, வேளாண்மை மற்றும் பிற துறைகளில் ஒத்துழைப்பு ஆகிய பல்வேறு இருதரப்பு விவகாரங்கள் தொடர்பாக இந்தியாவும் ஈரானும் விரிவான ஆலோசனை மேற்கொண்டது. தில்லியில் 19வது இந்திய ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர்களின் பேச்சுவார்த்தை வெள்ளிக்கிழமை நடந்துச்சு. இல்லை இருதரப்புல அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் மஜித் தக்வார் ரவஞ்சியும் இந்தியாவின் தரப்பில் மத்திய வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரியும் பங்கேற்றனர். பேச்சுவார்த்தையின் போது ஈரானிடமிருந்து கச்சா எண்ணெயை மீண்டும் வாங்குவதற்கான வழிகளை ஆராயுமாறு இந்தியாவுக்கு அந்நாடு கோரிக்கை விடுத்தது. பொருளாதார தடை வந்து அமெரிக்கா விடுத்தது இல்லையா, அதுல இருந்தே நம்ம வந்து ஈரான்கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குறது இல்லை. சரிங்களா? இதை திருப்பி வாங்குறதுக்கான முன்முடிவுகள்லாம் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களை நேரிலேயே சந்திச்சு ஈரானோட அமைச்சர் ரவஞ்சி வந்து இருதரப்பு விவகாரங்களை பத்தி பேசியிருக்காங்க. சரிங்களா? 10 ஆண்டுகளுக்கு மேலே இந்த ஒப்பந்தம் இருக்கும் அப்படிங்கிற பத்தியும் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அடுத்து பார்க்க போறது வறுமை ஒழிப்பில் தமிழகம் முதலிடம். வறுமை ஒழிப்பில் தமிழகம் முதலிடம் பெற்றதாக மத்திய அரசு பாராட்டியுள்ளது. தமிழக அரசு பெருமிதம் தெரிவித்துள்ளது. சரிங்களா? தமிழகத்தின் அத்தியாவசிய பொருட்கள் இருப்பை சீராக நிர்வகிக்க மேற்கொள்ளப்படும் முயற்சிகள் காரணமாகவும் ரேஷன் கடைகளில் குடும்ப அட்டைக்கு 2 கிலோ அரிசி வழங்குவது உள்ளிட்ட திட்டங்களில் வறுமை முற்றிலுமாக அகற்றப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வறுமை ஒழிப்புல தமிழகம் முன்னோடி மாநிலமாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 40 மாதங்களில் பொது விநியோக திட்டத்தின் குறைதீர்ப்பு முகாம்ல 1,83,610 கோரிக்கைகள் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சிலர் விருப்பத்தின் அடிப்படையில் அரிசிக்கு பதிலாக கோதுமை வேணும்னு கேட்டாங்கனாலும் கோதுமை கொடுக்கப்படுவதாகவும் சொல்றாங்க. தமிழக நுகர்பொருள் வாணிப கழகத்தின் பணியாற்றும் போது இறந்து போன பணியாளர்களுக்கு 233 பேருக்கு வந்து கருணை அடிப்படையில் பணி நியமன ஆணை வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டெல்லியில் உள்ள தேசிய கிடங்கு மேம்பாட்டு ஒழுங்குமுறை ஆணையத்தின் கீழ் அதிக எண்ணிக்கையிலான சேமிப்பு கிடங்குகள் பதிவு செய்ததற்கான தமிழ்நாடு சேமிப்பு கிடங்கு நிறுவனம் தான் முதலிடத்தை வகிக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவிலேயே தமிழகத்தை தான் வந்து அதிகமான சேமிப்பு கிடங்குகளும் இருக்குங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. Thank you. பார்த்த கரண்ட் அஃபேரோட தொடர்ச்சி தான் இது. 3 ஆண்டுகளின் புதிதாக 1666 ரேஷன் கடைகள் திறப்பு, கூட்டுறவுத்துறை தகவல் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. தமிழ்நாட்டில் கடந்த 3 ஆண்டுகளில் மட்டுமே புதிதாக 1666 நியாய விலைக் கடைகள் திறக்கப்பட்டுள்ளன அப்படின்னு சொல்லி தமிழக அரசு சொல்லியிருக்கு. கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை சார்பில் வெள்ளிக்கிழமையில வெளியிட்ட செய்தி குறிப்பில் இதை சொல்லியிருக்காங்க. ஏழை எளிய மக்களின் வசதிக்காக அவர்களின் குடியிருப்புகளுக்கு அருகிலேயே நியாய விலைக் கடைகள் அமைக்கப்பட்டு வருகின்றன. அதன் அடிப்படையில் 3 ஆண்டுகளில் 633 முழு நேர நியாய விலைக் கடைகளும் 1033 பகுதி நேர நியாய விலைக் கடைகளும் மொத்தம் 1666 கடைகள் வந்து புதிதாக திறக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரிசி பெறும் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் வந்து விருப்பத்தின் அடிப்படையில் வந்து என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா கோதுமை கொடுக்குறாங்க. மாநகராட்சி பகுதியில் வந்து 10 கிலோ வீதமும் ஏனைய பகுதிகளில் 5 கிலோ வீதமும் வந்து கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்க்க போறது முக்கியமான கரண்ட் அஃபேர் தான். மாலத்தீவு இந்தியா எப்போதும் ஆதரவு அப்படின்னு ஜெய்சங்கர் சொல்லியிருக்காரு. மாலத்தீவு இந்தியாவை எப்போதும் ஆதரவு அளிப்பதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவிச்சிருக்காரு. மாலத்தீவு வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து அப்துல் கலீல் 3 நாட்கள் பயணமாக வியாழக்கிழமை இந்தியாவுக்கு வந்தாரு. அதுல கடல்சார் பாதுகாப்பு, வர்த்தகம், முதலீடு உட்பட பல முக்கிய துறைகளில் இந்தியா மாலத்தீவு இடையான இருதரப்பு உறவை வலுவாக்கும் நோக்கில அவர் இந்தியா வந்துள்ளதா சொல்லியிருக்காங்க. டெல்லியில வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரை வந்து வெள்ளிக்கிழமை சந்திச்சதா சொல்லியிருக்காங்க. அதுல அண்டை நாடுகளான மாலைத்தீவுக்கு எப்போதும் இந்தியா ஆதரவு அளிக்கும் அப்படின்னு ஜெய்சங்கர் சொல்லியிருந்தாரு. இதுல பார்த்தோம் அப்படின்னா இந்திய கூட்டத்தில் இரு நாடுகளுக்கும் இடையான எல்லை தாண்டிய வர்த்தகம், உள்ளூர் செலவினங்களின் பயன்பாடு ஊக்குவிப்பது போன்ற செயல்முறைகள்லாம் செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல எக்ஸ் தள வெளியிட்ட பதிவுல வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையான வளர்ச்சிக்கான ஒத்துழைப்பு, பொருளாதாரம், பாதுகாப்பு, நிதி நுட்பம் மற்றும் மக்கள் உறவு குறித்த அமைச்சர் அப்துல் கலீலுடன் பேசினேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்திய நிதி உதவியுடன் மாலத்தீவுல சமூக வளர்ச்சி திட்டங்களுக்கு அடுத்த கட்ட அமல்படுத்துவதற்கான ஒப்பந்தமும் சந்திப்பில் கையெழுத்தானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எண்ம தனிநபர் தரவு பாதுகாப்பு வரைவு விதி மத்திய அரசு வெளியீடு. எண்ம தனிநபர் பாதுகாப்பு விதியை மசோதா 2023 நாடாளுமன்ற ஒப்புதலுடன் 14 மாதங்களுக்கு பிறகு இந்திய வரைவு விதியில் மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. இதன் அடிப்படையில் தனிநபருடைய தரவுகளை சேகரித்து பயன்படுத்துபவரின் தரவு நம்பிக்கையாளர் என்று இந்த வரைவு சட்டம் குறிப்பிடுகிறது அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. இந்த தரவு நம்பிக்கையில் ஒரு குழந்தை தனிநபர்களின் தரவுகளை பயன்படுத்துவதற்கு முன்பு அக்குழந்தையின் பெற்றோர்களின் ஒப்புதலின் நம்பகத்தன்மையை உறுதிப்படுத்தும் பொருட்டு தொழில்நுட்பம் மற்றும் அமைப்பு சார்ந்த நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும். குறிப்பாக குழந்தையின் பெற்றோர்கள் என்ன தன்மையை அடையாளப்படுத்துபவராக வயது வந்தவர் என்பதையும் இந்தியாவில் நடைமுறையில் உள்ள எந்த ஒரு சட்டத்துக்கும் இணங்கும் வகையிலும் அடையாளம் காணக்கூடிய என்பதையும் சரிபார்க்கும் தரவு நம்பிக்கையாளர் தீவிர முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். எண்ம தரவு பாதுகாப்பு சட்டம் 2023 கீழ் அங்கீகரிக்கப்பட்ட விதியின் விதிமீறலுக்கு அபராதம் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. விதிமீறலுக்கான அபராதம் 250 கோடி வரை அபராதம் விதிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த விரைவுக்கான விதிகளை வந்து my government அப்படிங்கிற வலைதளத்தில் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த சட்டம் வந்து எப்போ வந்து முழு வடிவம் பெறும் அப்படின்னா பிப்ரவரி 18ல தான் வந்து முழு வடிவம் பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக்ராவின் 17ஆம் நூற்றாண்டின் அவுரங்கசீப் கட்டிய முபாரக் மன்சில் அரண்மனை இடிப்பு. அதாவது உத்தரப்பிரதேச மாநிலத்தில் 17ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட முபாரக் மன்சில் அப்படிங்கிற அரண்மனையை யார் கட்டினா அப்படின்னா அவுரங்கசீப் கட்டினாரு. உலக புகழ்பெற்ற தாஜ்மஹாலின் யமுனை நதிக்கரையோரம் பல்வேறு நினைவு சின்னங்கள் உள்ளன. இதுல 17ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட முபாரக் மன்சிலும் இது இருக்கு. சரிங்களா? அவுரங்கசீப்பால் கட்டப்பட்ட இந்த இது வந்து ஆஸ்திரேலியாவின் பிரபல வரலாற்று ஆசிரியர் எப்கோச் தனது The Complete Taj Mahal and the Reverend Gardens of Agra என்ற புத்தகத்தில் விவரித்துள்ளார். முகலாய ஆட்சி காலத்தில் அந்த அரண்மனையில் அவுரங்கசீப், ஷாஜகான், ஷாஜி உட்பட்ட பல பிரமுகர்கள் தங்கியிருந்ததாக கூறப்படுகிறது. ஆங்கிலேய ஆட்சி காலத்தில் 1902ல வந்து இந்த முபாரக் மன்சின்கிறது புதுப்பிக்கப்பட்டது. பிரிட்டிஷ் அரசாங்கத்தால வந்து புதுப்பிக்கப்பட்டது. அது புதுப்பிக்கப்பட்டு என்னவா மாட்டினாங்க அப்படின்னா தரா நிவாஸ் என்று அழைக்கப்பட்டது. இந்நிலையில் முபாரக் மன்சி பாதுகாக்கப்பட்ட நினைவு சின்னமாக அறிவிப்பது தொடர்பாக ஆட்சேபனையை கேட்டு ஊபி மாநில தொல்லியல் துறை ஆய்வு கடந்த செப்டம்பர் மாதம் அறிவித்தது. அதன் பின் 2 வாரங்களுக்கு முன் மாநில தலைநகர் லக்னோவில் இருந்து வந்த அதிகாரிகள் முபாரக் மன்சினை பாதுகாப்பு தொடர்பாக ஆய்வு செய்தனர். அவர்கள் சென்று வந்த பிறகே வந்து இது இடிக்க ஆரம்பிச்சதா சொல்லியிருக்காங்க. சீனாவில் பரவி வரும் HMPV தி நுமியா அப்படிங்கிற ஒரு வைரஸ் வந்து பரவிட்டு வருது. சரிங்களா? இது வந்து தீவிரமாக பரவுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்தியாவில் வந்து இது வராத அளவுக்கு தொடர்ந்து கண்காணிக்கப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இது ஒரு வைரஸ் காய்ச்சல். சரிங்களா? அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவில் பருவகாலத்தில் வந்து ப்ளூ காய்ச்சல் அப்படிங்கிற ஒரு பாதிப்பு வந்து ஏற்படுத்தும். சரிங்களா? இது மத்திய அரசு தெரிவிச்சிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இந்த HMPV தீ நுண்மி அப்படிங்கிற வைரஸ் வந்து இந்தியாவுக்கு வராத அளவுக்கு நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது அதிதீவிரமா பரவுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து 14 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கும் வயது முதிர்வு ஏற்பட்ட முதியோர்களுக்கும் தான் வந்து இந்த காய்ச்சல் வந்து அதிகமாக பரவுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால என்னென்ன ஏற்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா காய்ச்சல், தொண்டை வலி, உடல் வலி அறிகுறிகள் வந்து ஏற்படுதாகவும் சொல்றாங்க. சுவாச தொற்று இது ஏற்படுத்துது அப்படின்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் வந்து இது வந்து ஒரு சளியை தான் ஏற்படுத்துதான். அதுக்கப்புறம் தான் வந்து தி நுண்மி அப்படிங்கிற ஒரு வைரஸை ஏற்படுத்தி அது பிறகு தீவிரம் அடைஞ்சு ஒரு இறப்புக்கே கொண்டு செல்றது அப்படின்னு சொல்றாங்க. மணிப்பூர் ஆளுநராக அஜய்குமார் பல்வா பதவியேற்பு. சரிங்களா? அதாவது மணிப்பூரோட 19வது ஆளுநராக முன்னாள் மத்திய உள்துறை செயலாளர் அஜய்குமார் பல்வா வெள்ளிக்கிழமை வந்து பதவியேற்றிருக்காரு. இம்பாலில் ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மணிப்பூர் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி டி கிருஷ்ணகுமார், முதல்வர் என் பிரேன் சிங் முன்னிலையில் அஜய்குமார் பல்வா பதவி பிரமாணம் செய்து வைத்தார். சிறந்த வெளிநாடு வாழ் இந்தியர்களுக்கு பிரவேசி பாரதிய சமன் விருது வந்து அறிவிப்பு. என்னன்னா நிகழ்வாண்டில் சிறந்த வெளிநாடு வாழ் இந்தியர்களுக்கு பிரவேசி பாரதிய சமன் விருது பெறுபவர்களின் பட்டியலை மத்திய அரசு வந்து வெளியிட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 18வது பிரவேசிய பாரதிய மாநாட்டின் நிறைவாக வெற்றியாளர்களுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் விருது வழங்க போறதா சொல்லியிருக்காங்க. பிரவாசி பாரதிய சம்மான் விருது என்பது வெளிநாடு வாழ் இந்தியர்களுக்கு இந்திய அரசால் வழங்கக்கூடிய உயரிய கௌரவமாக இருக்கு. சரிங்களா? நிகழாண்டில் அறிவிக்கப்பட்ட விருது யார் யாருக்கெல்லாம் கொடுத்திருக்காங்க அப்படின்னா, பிரிட்டிஷ் நாடாளுமன்ற மேலாளர் உறுப்பினர் உஷா குமாரி பிரஷருக்கும், மருத்துவத்துறையில சர்மிளா போடு அவர்களுக்கும், பேராசிரியர் அஜய் ராணே அவர்களுக்கும், மரியாலினா ஜோன் பெர்னாண்டஸ் அப்படிங்கிறவங்களுக்கும், ஜெகநாதன் சேகர் அஸ்தா அப்படிங்கிறவங்களுக்கும், ரஷ்யாவின் ஹிந்துஸ்தானி சமாஜ், கயானாவின் சரஸ்வதி வித்யா நிகேதன் ஆகிய இரண்டு அமைப்புகளுக்கும் சமூக சேவைக்கான விருதும் அறிவிக்கப்பட்டிருக்கு. சகாயம் ஐஏஎஸ் எழுதிய கடைசி தறியில் கண்டாங்கி சிலை என்ற நூல் வெளியீடு. சரிங்களா? கோஆப்டெக்ஸ் மேலாண்மை இயக்குநராக இருந்த காலகட்டத்தில் ஒரு அதிகாரி சந்தித்த சவால்களை இந்த புத்தகம் விளக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சென்னையில் நடைபெற்ற விழாவில் ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி சகாயம் எழுதிய கடைசி தறியில் கண்டாங்கி சிலை என்ற நூல் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவரான ரா நல்லக்கண்ணு வெளியிட முதல் பிரதியை தமிழ்நாடு தனியுரிமை கழக தலைவர் பழக்கருப்பையா பெற்றுக்கொண்டார். உடன் அப்பா பதிப்பக உரிமையாளர் கா பாட்ஷா, திரைப்பட இயக்குனர் ரஜினி முருகன், புகழேந்தி தங்கராஜு, மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன், கவிஞர் நா முத்து நிலவன் உள்ளிட்டோர் வந்து இதை பெற்றுக்கொண்டாங்க. சரிங்களா? தமிழ்நாடு அபார வெற்றி எதுல அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, விஜய் ஹசாரே கோப்பையில கிரிக்கெட்டில் தமிழ்நாடு அணி தனது ஐந்தாவது ஆட்டத்தில் மிசோரத்தை 10 விக்கெட் வித்தியாசத்துல வெள்ளிக்கிழமையில் அபார வெற்றியை கண்டது. சரிங்களா? இதுல ரொம்ப ரொம்ப முக்கியம் என்னன்னா, வெற்றி பெற்றது வந்து எந்த அணிக்கு எதிராக விளையாடி வெற்றி பெற்றாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். தமிழ்நாடு அணியை மிசோரத்துக்கு எதிராக விளையாண்டு வெற்றி பெற்றிருக்காங்க தமிழ்நாடு அணி. சரிங்களா? அது ரொம்ப முக்கியம். சரி, ஓகே. இது கரண்ட் அஃபேரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். சரிங்களா? ஃபுல்லாகவே கரண்ட் அஃபேர் பார்க்கணும். ஏன்னா சிலபஸ் வைஸே நமக்கு கரண்ட் அஃபேர் கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் நம்மளோட இலக்கணம், இலக்கியம் பாடப்புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட கேள்விகள் வந்து நம்ம வந்து இப்போ போஸ்ட் பண்ணிக்கிட்டும் இருக்கோம். அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் நம்ம இலக்கணம் வந்து நம்ம வந்து கிளாஸஸாகவே போட்டுட்ருக்கோம். அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி கற்றுக்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.